வணக்கம், Skv இலவமஞ்சி மெத்த கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்தோம்னா பத்து இன்ச்சு திக்னஸ்ஸு இலவமஞ்சில் நாம் மெத்தை தயார் பண்ணியிருக்கிறோம். ட்ரிபிள் லேயரில் தயார் பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ லக்ஸுரி டைப்பாக, எவ்வளோ ஹைட்டாக. இது வந்து பார்த்தோம்னா டைரெக்டாக ஒரு கஸ்டமர் வந்திருந்தார். இவருக்கு வந்து நம்ம இப்போ வந்து டெலிவரி இப்போ அனுப்புகிறோம். இதுக்கு பாருங்கள், தலகாணி கவரு, விரிப்பு, பில்லோ கவரு, இது எல்லாமே வந்துடுங்க. குவாலிட்டியில் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. நம்ம Skv இலவமஞ்சி மெத்தை கம்பெனியில் உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தையெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பண்ணி கொடுத்துருவோங்க. இது வந்து பார்த்தோம்னா நல்ல லக்ஸூரி டைப்பாக பெருசாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா கீழேயும் போட்டு படுத்துக்கலாம், கட்டிலுக்கும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு இது மாதிரி மெத்த தலகாணிகள் வேணும்னா நம்ம Skv இலவமஞ்சி மெத்த கம்பெனியில் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணும்னாலும் நாம் தயார் பண்ணி கொடுத்துருவோம். அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் நாம் தயார் பண்ணி கொடுக்குறோங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிகள் எல்லாமே உயர்தரமான காட்டன் கிளாத்தில் தான் நாம் தயார் பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு மெத்தை, தலகாணி, கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவரு, இது மாதிரி எல்லாமே நம்ம கம்பெனியில் வாங்கிக்கலாங்க. எல்லாமே நாம்ளே சொந்தமாக தயார் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இந்த விலை கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் நாம் தயார் பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா எல்லா கலர் டிசைன்லேயும் நம்மகிட்ட மெத்த தலகாணி இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் காட்டு பெட்டுங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கவர் விரிப்பு செட்டோட தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தோம்னா டபுள் காட்டு நாலுக்கு ஆறுகள்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு மெத்தை ரெண்டு தலகாணி கவர் விரிப்பு எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இந்த சைஸ் எல்லாம் பார்த்தோம்னா குவீன் சைஸு, இதுதான் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறதுங்க. இது வந்து சைஸு ஆறுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறே கால், அஞ்சுக்கு ஆறரை, மூணும் ஒரே விலை தாங்க. இதோட ரேட்டு பதினோராயிரத்தி ஐநூறுரூபாங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கிங் சைஸ் பெட்டுங்க. கிங் சைஸ் பெட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெருசுங்க, ஃபுல் பெருசாக இருக்கும். நாலு பேர் கம்பல் டவுலாக படுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு பெட்டு, நாலு தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு, இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க. குவாலிட்டியாக இருக்குங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுவாங்க. இது மட்டும் இல்லாமல் தலகாணி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. ட்ராவல் பெட்டுங்க, இங்கே பாருங்கள் ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு ட்ராவல் பெட்டுங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணு அடி ட்ராவல் பெட்டு, மூணாயிரம் ரூபாய்க்கு நாலு அடி ட்ராவல் பெட்டு. உங்களுக்கு குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி டிசைனாகவே வந்துடுங்க. பேபிஸு டாய்ஸ் போட்ட மாதிரி வந்துடுங்க. கவர் விரிப்பெல்லாம் பியூர் காட்டன் கிளாத்தாக இருக்குங்க. நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் பாருங்கள், எல்லாமே பாம்பே டையிங் காட்டன் கிளாத் தாங்க. இது கடை கிடையாதுங்க, இது கம்பெனி. கம்பெனிங்கிறதுனால உங்களுக்கு என்ன அளவு வேணுனாலும் நீங்கள் கேட்கக்கூடிய அளவில் தெளிவாக, தரமாக, உங்களுக்கு உயர்தரமான இலவ மஞ்சில் உயர்தரமான பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. நம்ம கம்பெனியில் எனி டைம் ஸ்டாக்கு அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை மெத்தை தலகாணி வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி வந்துடுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். குவாலிட்டியில் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. டிசைன் லுக்கு நல்லாயிருக்கும். டபுள் லேயர் பேக்கிங்கில் தயார் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு அந்தளவுக்கு லக்ஸூரி டைப்பாக இருக்குங்க. நம்ம கம்பெனியில் வாங்கக்கூடிய மெத்தைகள் அனைத்துக்குமே அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் வந்துடுங்க. உங்களுக்கு மெத்த தலைகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதுக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.